வணக்கம் நண்பர்களே, தாய்மார்களே. மதுரை மாவட்டத்தில் உள்ள உழவர் சந்தைகளில் இன்று பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு திங்கட்கிழமை உருட்டு தக்காளி ஒரு கிலோ முப்பது முப்பத்தெட்டு, சின்ன வெங்காயம் எழுபத்தஞ்சி எழுபது அறுபது, பெரிய வெங்காயம் முப்பத்தைந்து இருபத்தெட்டு, கீரி கத்திரிக்காய் இருபத்தி ரெண்டு இருபது, கம்மா கத்திரிக்காய் இருபத்தி ஆறு, கொடைக்கானல் கேரட் நாற்பது முப்பத்தைந்து, வெண்டைக்காய் இருபது பதினெட்டு, தேங்காய் முப்பத்தி மூணு இருபத்தெட்டு, முருங்கைக்காய் தொண்ணூறு எண்பது, சோயா நூற்றி பத்து நூறு, பட்டர் பீன்ஸ் பெரியது நூற்றி முப்பது நூற்றி இருபது, பட்டர் பீன்ஸ் சிறியது நூறு தொண்ணூறு, நூல்கோல் முப்பது இருபத்தைந்து, கொடைக்கானல் உருளைக்கிழங்கு ஐம்பது நாற்பத்தி நாலு, சவ் சவ் பதினெட்டு பதினைந்து, பாகற்காய் பெரியது நாற்பத்தைந்து நாற்பது, பாகற்காய் சிறியது நூற்றி ஐம்பது நூற்றி இருபது, காளான் இரநூறு கிராம் நாற்பத்தி ஆறு நாற்பத்தி ரெண்டு, முருங்கை பீன்ஸ் ஐம்பத்தி ஐந்து அறுபது, அவரை நைஸ் ஐம்பது நாற்பது, அவரை பட்டை அறுபது அறுபத்தைந்து, முட்டைக்கோஸ் இருபத்தி நாலு இருபது, காலிஃப்ளவர் நாற்பது முப்பத்தைந்து இருபத்தைந்து, பீட்ரூட் நாற்பது முப்பத்தாறுங்க. நண்பர்களே, சகோதர சகோதரிகளே, எங்கள் சேனலில் பூக்கள் விலை தெரிஞ்சுக்கலாம், கடல் மீன் விலையும் தெரிஞ்சுக்கலாம். பாருங்கள், மறக்காமல் பெல் பட்டன் அழுத்தி சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.